விண்டோஸ் மேடம் சார்பாக அனைவருக்கும் வணக்கம். நம்ம இதில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழக அரசு வந்து இன்றைக்கி வந்து ஒரு ஆணை பிறப்பிச்சிருக்காங்க. என்ன அப்படின்னா, அரசு பள்ளியில் இருக்கக்கூடிய ஆசிரியர் காலிப்பணிகளை வந்து மே மாதம் 31க்குள்ள நிரப்புமாறு வந்து டிஆர்பிக்கு வந்து ஒரு உத்தரவு போட்டிருக்கிற மாதிரி வந்து ஒரு செய்தி வந்து மீடியாக்கள் வந்து கொடுத்துருக்காங்க. அதை பற்றி நம்ம இந்த பார்க்க போகிறோம். ஸோ ஏற்கனவே நமக்கு வந்து பட்டதாரி ஆசிரியர்களுக்கான நியமனத்திற்கான நோட்டிஃபிகேஷன் கொடுத்துட்டாங்க. எக்ஸாம் பார்த்தீங்கன்னா வரக்கூடிய பிப்ரவரி 4ஆம் தேதி வந்து தேர்வு நடக்கப் போகிறது, பட்டதாரி ஆசிரியர்களுக்கான அந்த தேர்வு, ரைட்டா? ஸோ இந்த தேர்வு நடக்கக்கூடிய இந்த சூழ்நிலை இப்படி ஒரு உத்தரவு வந்திருக்கிறதுனால மேபி வந்து நிறைய ஆசிரியர்கள் கேட்கறது என்ன அப்படின்னா, சார் vacancy உயரமா சார் அவ்வளோ கேட்குறீங்க. ஃபர்ஸ்ட் இந்த செய்தியை வந்து உங்களுக்கு நான் படிச்சு காட்டிடுறேன், ஓகேவா? என்ன கொடுத்துருக்காங்கன்னா, மே 31க்குள்ள அரசு பள்ளிகளில் ஆசிரியர் காலிப்பணிகளை நிரப்புமாறு ஆசிரியர் தேர்வு வாரியத்துக்கு தமிழக அரசு உத்தரவு அப்படின்றாங்க. ஸோ டிஆர்பிக்கு வந்து உத்தரவு போட்டிருக்காங்க. மே மாதம் 31க்குள்ள வந்து ஆசிரியர் காலிப்பணிகளை நிரப்புங்க அப்படின்னு சொல்லி ஒரு உத்தரவு போட்டிருக்காங்க. முதற்கட்டமாக 2800 ஆசிரியர் பணியிடங்களை நிரப்பவும் ஆணை அப்படின்றாங்க. முதற்கட்டம் அப்படின்னா ஏற்கனவே நோட்டிஃபிகேஷன் கொடுத்துட்டாங்களே பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்கள், அதை வந்து ஃபர்ஸ்ட் வந்து ஃபில் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாங்க, ரைட்டா? அனைத்து பாட பட்டதாரி ஆசிரியர் காலிப்பணிகளும் நிரப்ப தமிழக அரசு உத்தரவு அப்படின்ற மாதிரியும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ மேபி பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்திருக்கக்கூடிய காலி பணிகளுக்கு வந்து நமக்கு வந்து எக்ஸாம் வச்சாலும் கூட தேர்வு முடிந்ததுக்கப்புறம் ரிசல்ட் கொடுப்பதற்கு முன்பாக வந்து மேபி வந்து vacancy வந்து ரிவைஸ் பண்ணி இன்னும் கூடுதலான vacancy வந்து ஃபில் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா எலெக்ஷன் வரப்போகுது, ரைட்டா? ஸோ மீண்டும் இந்த மாதிரி வந்து ஒரு நோட்டிஃபிகேஷன் கொடுத்து அவங்க ஃபில் பண்ணுறதுக்கு வந்து நாளாகும் என்பதனால இந்த தேர்விலே இருக்கக்கூடிய காலி பணிகளை இன்னும் கொஞ்சம் கூடுதலாக vacancy இன்க்ரீஸ் பண்ணி அவங்க செலெக்ஷன் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பட் ஆனால் வந்து இப்போ வந்து நம்ம வந்து அதை உறுதியாக சொல்ல முடியாது. ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஜனவரியில் இடைநிலை ஆசிரியர்களுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து கொடுக்கறதா சொன்னாங்க. ஸோ ஜனவரியோட இறுதியில் இருக்கிறோம். பட் இப்போ வந்து நம்ம கவர்மெண்ட் ஹாலிடேஸில் இருக்கோம். ஒர்க்கிங் டேஸ், அதாவது நாளைக்கு சண்டேவா, ஸோ நாளைக்கு அதுக்கப்புறம் மண்டே, டியூஸ்டே, வெனஸ்டேல வந்து நமக்கு ஜனவரி இறுதியில் இருக்குது இல்லையா? ஸோ மேபி அந்த டயத்தில் வந்து நமக்கு வந்து இடைநிலை ஆசிரியருக்கான நோட்டிஃபிகேஷன் கொடுக்கலாம். இந்த மாதிரி வந்து அரசு பள்ளிகளில் இருக்கக்கூடிய அந்த ஆசிரியர் காலிப்பணிகளை வந்து விரைவில் நிரப்புமாறு டிஆர்பிக்கு வந்து இவங்க உத்தரவு போட்டிருக்கிறதுனால TRB வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் கொடுக்குமா அப்படின்றத எதிர்பார்க்கலாம். அது ஆனுவல் பிளானரில் சொல்லியிருக்கக்கூடிய அந்த ஜனவரியில் கொடுக்கல என்றாலும் கூட குறைந்தபட்சம் தேர்தல் தேதி அறிவிப்பு முன்பு, அதாவது பிப்ரவரியில் நமக்கு வந்து ஜனவரி தவறுனாலும் பிப்ரவரியில் வந்து இடைநிலை ஆசிரியருக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி நாமளும் வந்து எதிர்பார்க்குறோம். ஸோ இந்த செய்தி வந்திருக்கு. கண்டிப்பாக பட்டதாரி ஆசிரியருக்கான அந்த தேர்வுக்கு எக்ஸாமுக்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருப்பீங்க. உங்களுக்கு ஒரு குட் நியூஸ் என்ன அப்படின்னா, நிச்சயமாக இருக்கக்கூடிய vacancy யை விட எக்ஸாம் முடிஞ்சதுக்கப்புறம் ரிசல்ட் கொடுக்கும் பொழுது ரிவைஸ் பண்ணி உங்களுக்கு இன்னும் கூடுதலான vacancy கொடுப்பாங்க. நிச்சயமாக நீங்கள் வந்து நல்லா படிச்சுட்டு ஒரு பார்டர் கட் ஆஃபில் இருக்கீங்க அப்படின்னா கூட உங்களுக்கும் கிடைப்ப பார்டர் கட் ஆஃப்னா செலெக்ஷன் ஆகக்கூடிய அந்த பொசிஷனில் இருந்து 1 or 2 மார்க்கில் மிஸ் ஆகுறாங்க இல்லையா? ஸோ அந்த கட் ஆஃப் நான் சொல்லிட்டு இருக்கேன். அந்த மாதிரி இருந்தாலும் vacancy கூடும்பொழுது நமக்கு கட் ஆஃப் வந்து 1-2 குறையும். ஸோ உங்களுக்கும் வந்து நிறைய பேர் வந்து கண்டிப்பாக வந்து இந்த எக்ஸாமில் செலெக்ஷன் ஆகி நீங்கள் வந்து ஆசிரியர் ஆவதற்கான ஒரு வாய்ப்பாக இந்த தேர்வு அமையும். ஸோ வந்து பிப்ரவரி 4ஆம் தேதி நடக்கக்கூடிய அந்த தேர்வு வந்து நல்லா அட்டன் பண்ணுங்கள். ஆல் the best. நன்றி, வணக்கம்.